ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு ஏற்ற மாதிரி இரண்டு வகையான thokku recipe பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே ரொம்ப ஒரு ஆரோக்கியமான பொருள் வச்சு பண்ண போகிறோங்க. அதாவது கருவேப்பிலை ப்ளஸ் முருங்கைக்கீரை வச்சு தான் இந்த தொக்கு பண்ண போகிறோம். இது வந்து இரத்த சோகை இருக்கிறவங்க, தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம், சரும பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்டுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இருபது சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். அது கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா பத்து பூண்டு பற்களை தோல் உரிச்சிட்டு சேர்த்துட்டு இது ரெண்டுமே சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடிச்சோடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபேனில் லேசாக உலர்த்திட்டு அதை வந்து சேர்த்துக்கிறேன். அதில் மண் எதுவாக இருக்கும் இல்லையா, அது இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை ரொம்ப மொறுமொறுன்னு வர்ற அளவுக்கு வதக்க வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம இந்த பச்சை வாசம் கொஞ்சம் லைட்டாக போகிற அளவுக்கு வதக்குனா போதும். அது வதங்கினதுக்கப்புறமா அதை வந்து எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். திரும்ப மறுபடியும் அதே பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு அதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் அது நல்லா அந்த செவந்து வரணும். அந்த செவந்து வர அளவுக்கு பொறுமையாக வதக்கிட்டே இருக்கணும். வதக் வதக்கிட்டு இருக்க அதே டைங்களில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நம்ம பொறுமையாக கொஞ்ச நேரம் கலந்து கலந்து கொடுக்கணும். இந்த கடலைப்பருப்புலாம் உளுந்தெல்லாம் நல்லா செவந்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காரத்துக்கு வந்து நாலு காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வந்து விருப்பமோ அந்தளவுக்கு கூட போட்டுக்கிறதா இருக்கட்டும், இல்லை குறைச்சி போட்டுக்கிறதா இருக்கட்டும் போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இப்போ வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து அந்த கருவேப்பிலை கூடவே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறமா அந்த பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து ரொம்பவும் நைஸாக இல்லைங்க, ரொம்பவும் திப்பியாக இல்லாமல் ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு நான் வந்து அரைச்சிக்கிறேன். நம்ம சட்னியெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ அரைச்சது ஓரமாக இருக்கட்டும். நம்ம வதக்குன அதே பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். முதல்ல கொஞ்சம் கம்மி கம்மியாக சேர்த்தோம், இப்போ கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்குறோம், அவ்வளோதான். எண்ணெய் சேர்த்துட்டு அது சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது வர்ற அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுட்டு நல்லா பொரிஞ்சது வர வந்து பார்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இதெல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வருது. இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது நம்ம இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இதெல்லாம் நல்லா வாசனை கமகமன்னு வாசனை வரும். அந்த மாதிரி நல்லா கமகமன்னு வாசனை வரும்போது இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நம்மளோட கருவேப்பிலையெல்லாம், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா கரண்டி வச்சு லேசாக அந்த எண்ணெயிலே வந்து வதக்கணும். இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அதோட நம்ம வந்து லைட்டாக பச்சை வாசம் போக நம்ம வதக்கிட்டு அரைச்சிருந்தாலும் இந்த எண்ணெய் கூடவே இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா நீங்கள் மற்ற பொருள் சேருங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இப்போ வந்து எலுமிச்சம்பழத்தில் ஒரு கால் பாகம் அளவுக்கு மட்டும் புளி எடுத்துட்டு அதை கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா முக்கால் கிளாஸ் வச்சுருக்கேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தான். உங்களுக்கு விரு உப்புங்கிறதும் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜாஸ்தி பண்ணுறதோ இல்லை குறைக்கிறதோ சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதெல்லாம் இந்த புளி தண்ணி கூட நல்லா கலக்கணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துட்டு கொஞ்ச நேரம் அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கலந்து கொடுக்க கொடுக்க நம்மளோட கருவேப்பிலை தொக்கு சூப்பராக கமகமன்னு வாசனையோட ரெடி ஆயிரும். இன்னும் கொஞ்ச நேரம் அது வந்து சுண்டட்டும். அந்த அளவுக்கு நான் கலந்து கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கலந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நிழலில் உலர்த்தி வச்சுருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வாசனையும் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நம்மளோட சுவையான கருவேப்பிலை தொக்கு வந்து ரெடி. நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இட்லி தோசை கூட சாதம் கூடலாம் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த மறக்காமல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை நெல் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ அடுத்து நம்ம முருங்கைக்கீரை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். முருங்கைக்கீரை தொக்கு பண்ணுறதுக்கு ரெண்டு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரை இலை எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு கப் அளவுக்கு இருக்கும். அதை தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எது செஞ்சாலும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அதில் மண் தூசி ஏதாவது இருக்கும். முருங்கைக்கீரைலாம் குட்டி குட்டி பூச்சி கூட இருக்கும். இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு இப்போ நான் காஞ்ச மிளகா வந்து எனக்கு விருப்பம் போல் ஆறுலேருந்து ஏழு எட்டு கூட சேர்த்துக்கலாம். இது வந்து குண்டு மிளகால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால நான் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ் உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் குருமிளகு போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்தாச்சு. ரெண்டையுமே ஒட்டுக்க சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் இது நல்லா வதங்கட்டும். அதாவது வதங்கட்டுங்கிறத விட நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறு வறுக்கணும். ரொம்ப இது வந்து நல்லா ஒரு மொறு மொறுன்னு வந்தால் தான் நமக்கு அந்த தொக்கோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து மொறு மொறுன்னு இல்லாமல் ஒரு மாதிரி நல்லா வறு வறுக்காமல் இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, லாஸ்ட் இறக்குற ஸ்டேஜில் கடுகு சேருங்க. ஏன்னா கடுகு வந்து போட்டோன்னே நல்லா படபடபடன்னு வெடிக்கும். அது வந்து மேலே தெறிக்கும், முகத்துலலாம் தெறிக்கும், அப்புறம் சீக்கிரம் கருகவும் சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் எல்லாம் வறுத்துட்டு லாஸ்ட்டு கடுகை சேர்த்தோன்னே லேசாக கலந்துட்டு அந்த சட்டியோட சூட்லேயே நீங்கள் இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் லேசாக அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்கேன். அந்த சூட்லேயே நல்லா மொறு மொறுன்னு ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த மாதிரி பொறுமையாக நல்லா கரெக்டான பக்குவமாக வறுத்து எடுங்க. அப்போ தொக்கு சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது ஆறிட்டு இருக்கட்டும்.
இப்போ மறுபடியும் அது வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கிற முருங்கை இலை இருக்குல்ல, அதை வந்து இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லேசாக மட்டும் கலந்து கொடுக்கணும். இப்போ அடுப்பை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சிடணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம எண்ணெயில் தான் வதக்குறோம். அப்போ சப்போஸ் அடுப்பு நல்லா ஸ்பீடாக எரிஞ்சுதுன்னா கீரை வந்து தீஞ்சு போயிடும், நமக்கு அந்த டேஸ்ட்டு மாறிடும், கசப்புத்தன்மை வந்துடும். அதுக்காக லேசாக பொறுமையாக கலக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கிருச்சு. அந்த பச்சை வாசம் ப பச்சை வாசத்தை போயிடுச்சு, பச்சை கலர் வந்து மாறவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வதக்கி எடுக்கணும். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வந்து வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த நம்மளோட அந்த நம்ம வந்து மல்லி மிளகாலாம் வறுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெண்டாவதாக நம்ம வதக்கி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இருக்குல்ல, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது இது ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டேன். அரைச்சதில் மட்டும் நீங்கள் முருங்கைக்கீரை சேருங்க. ஏன் நம்ம வந்து அரைக்காமல் அதில் சேர்த்தோன்னா கீரை சீக்கிரம் அரைஞ்சிரும், அதெல்லாம் அரைய லேட் ஆகும். நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு அப்புறமா நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கீரை மட்டும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் அதே கடாய் வச்சுட்டு இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறமா இதில் தாளிப்புக்கு நம்ம எப்பவும் சேர்க்குற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்தே சேர்த்துக்கிட்டேன். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர், அதாவது கொஞ்சம் பெருங்காய பவுடர் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டேன், நல்லாயிருக்கும் ஃப்ளேவருங்கிறதுக்காண்டி. இது நல்லா பொரிஞ்சு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நம்மளோட அந்த முருங்கை இலை, நமக்கு மிளகா, மல்லி இதெல்லாம் நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது கூட சேர்த்து வச்சு இந்த எண்ணெயிலே லேசாக வந்து கலந்து கொடுங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழத்தில் ஒரு கால் பாகம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்கும். ஃபஸ்ட்டு இதை சேர்த்து கீரை கூடவே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். முருங்கைக்கீரையில் வந்து இந்த புளிப்பு சுவை ஏறிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ மறுபடியும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நமக்கு உங்களுக்கு இன்னும் கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு கால் கிளாஸ் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம், ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அப்போ அந்த கீரையோட டேஸ்ட்டு மாறிட்டு ஒரு கசப்புத்தன்மை வந்துருச்சுன்னா தொக்கு நல்லாவே இருக்காதுங்க. இப்போ இந்த கீரை இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கல் உப்பு இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூள் உப்பு தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது எதுக்குன்னா அது எல்லா இடமும் நல்லா வந்து ஒன்று சேர்றதுக்காக மட்டும்தான் கொஞ்ச நேரம் அடுப்பில் வைக்கிறோம். அடுப்பு நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு தான் நான் வைக்கிறேன். இது நல்லா கலந்து விட கலந்து விட கொஞ்சம் நல்லா இலகிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். அதுக்காக தான் பொறுமையாக வந்து நான் கலந்து விட்டுட்டே இருக்கேன். இப்போது இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கூட நீங்கள் கலந்து விடலாம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கீரையோட கசப்புத்தன்மை வந்துடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ரெடி ஆயாச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி ரெண்டு தொக்கும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.